கடைசி மூச்சு வரைக்கும் கையை பிடித்தவர்கள் ஒரு பெண்ணின் நெகிழ்ச்சியான உண்மை கதை. உலகத்திலேயே மிக அமைதியான அறைகள் ஒண்ணு இருந்துச்சு. ஆஸ்பத்திரியுடைய இறுதி பராமரிப்பு அறை. அங்கு படுத்திருந்தா 17 வயது சிறுமி அனிதா. அவள் வாழ்க்கை முழுவதும் கனவுதான் இருந்திருக்கு. ஆனா அவளுக்கு வேண்டி எந்த விதமான வாழ்க்கையுமே கிடைக்கல. புற்றுநோய் வேற இருந்திருக்கு. பல மாதங்களா அவ போராடிக்கிட்டே இருக்கா. கீமோ, மருத்துவம், வலி, இரவு ஒவ்வொன்றுமே அழுகையா இருக்கு. ஆனா அவ கிட்ட இருந்த ஒரு குறைவு தான் அவளை கண் கலங்காம வச்சிருக்கு. எனக்கு ஒரு அப்பா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். அம்மா ஒருத்தி தான் இருக்கா. அவளுமே வந்து பிறக்கும் முன்னே விட்டுட்டு போயிட்டா. வீட்டுக்கு போனா அப்பா ஒருபோதுமே திரும்பி பார்த்ததே இல்ல. அவ எப்பவுமே நினைச்சிட்டே இருப்பா, என்னுடைய கையை பிடிச்சு நடந்த ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்குமே, நான் பயப்பட மாட்டேனேன்னு யோசிப்பாளாம். ஆனா விதி ஒரு நாள் ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்கு. அனிதாவுடைய அம்மா மனம் உடைஞ்சு அவளுடைய கதைய ஒரு ஆன்லைன் பக்கத்துல எழுதியிருக்காங்க. என் பாப்பா கடைசி நாட்கள்ல இருக்கிறா, அவ ஒரு ஆசை சொல்றா, என்ன ஒரு அப்பா மாதிரி கைய பிடிச்சு நிம்மதியா இருக்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரி. இந்த பதிவை வந்து யாரெல்லாம் வந்துட்டு யோசிச்சு பார்த்தா அந்த பதிவை பகிர்ந்தவர்கள் யார் அப்படின்லாம் தேடி பார்த்தோம்னா ஒரு பைக்கர் குழு. கருப்பு ஜாக்கெட், இரும்பு மாதிரியான மனசு, ஆனா உள்ளுக்குள்ள தங்கம். அந்த பதிவை படிச்ச உடனே அவங்க உடனே முடிவு செஞ்சிருக்காங்க, அவளோட ஒருத்தி அப்படின்ற ஃபீல் கொடுக்காம நம்ம குடும்பமா இருக்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் மாலையில ஆஸ்பத்திரி வாசல்ல பைக் சத்தம் முழங்கி இருக்கு. ஒரு 2 இல்லைன்னா 10 பேருக்கு மேல ஏறக்குறைய 80 பேர் இருந்திருக்காங்க அனிதாவோட அறையில. முதல்ல வந்து பைக்கர் குனிஞ்சு கேட்டாரு, மா உனக்கு எந்த அப்பா வேணும்னு சொல்லு, இன்னையில இருந்து எங்களை எல்லாருமே உன் அப்பாவா நினைச்சுக்கன்னு சொல்ல அனிதாவுக்கு கண்ணே கலங்கிருச்சு. புன்னகை வலியை விட உடைச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க, அவ சோர்ந்து போறா, அதிகமா பேச முடியாதுன்னு. ஆனா பைக்கர்கள் சொன்னாங்க, அவ கையை யாருமே கை விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி. அவங்க ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, ஒவ்வொரு அரை மணி நேரத்திற்கும் ஒரு பைக்கர் அவரை சந்திச்சு அவ கையை பிடிச்சு பேசுவாங்க. அவ தூங்கினாலுமே அவ கையை மூடிட்டே கிடந்தாலுமே அவ கூடயே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மா உன் சிரிப்பு ரொம்ப அழகு. மற்றொருத்தர் சொல்லியிருக்காரு, எதையும் நினைச்சு பயப்படாத, அப்பா நான் இருக்கேன்னு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, நெத்தியில மெதுவா கை வச்சு நீ வீர பொண்ணு, நீ சீக்கிரமா சரியாயிட்டு வருவன்னு. அனிதா மெதுவா எல்லாரையும் பார்த்து ஒரு நாள் சொல்லியிருக்கா, எனக்கு அப்பா இல்லைன்னு வருத்தப்பட்டேன், 80 பேர் எனக்கு அப்பாவாகியிருக்காங்கன்னு. இந்த ஒரு வார்த்தை கேட்ட அந்த ஆண்களுக்கு கண்ணீரை தடுக்க முடியல. ஒரு காலை நேரம், சூரியன் மெதுவா உதிக்கிற நேரம், அனிதாவுடைய மூச்சு மெதுவா குறைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல ஒரு பைக்கர் அவளோட கையை பிடிச்சிட்டு அவர் மெதுவா சொல்லியிருக்காரு, மா நிம்மதியா போ, உன் பக்கத்துல சாலையும் சுதந்திரமும் வழி இல்லாத ஒரு உலகமும் இருக்கு. அனிதா கண்களை திறந்து கடைசியா புன்னகைச்சிட்டு ஒரு சொல் மட்டும் சொன்னா, thanks dad அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவ மெதுவா தன்னுடைய பயணத்தை முடிச்சா. அவளுடைய கை கொஞ்சமா தளர்ந்திருக்கு.
பைக்கர் அவர் கையை விட்டு விடல. அதுக்கப்புறமா கண்ணீர் வடித்தபடி கடைசி வரைக்கும் பிடிச்சிருந்தாங்க. அன்று முழுக்க 80 பேருமே ஆஸ்பத்திரி முன்னின்னு அவளுக்காக அமைதியா மரியாதை செலுத்தியிருக்காங்க. ஒரு அப்பாவுடைய அன்பு காணாத குழந்தைக்கு அது பெரிய விஷயம் தானே. அனிதா இல்லாம வாழ்க்கையில ஒரு பைக்கர் மட்டும் ஒரு நிமிடம் கூட மறக்க முடியாத உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்க. குடும்பம் ரத்தத்துல மட்டும் உருவாகாது, அது ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாம மற்றோருக்கு காட்டக்கூடிய அன்புல உருவாகுது. அனிதாவுடைய கதை உலகையே நினைவூட்டியது. சுயநலத்துல வாழக்கூடிய உலகுல இரக்கம் இன்னும் உயிரோட இருக்கிறது. அதை நாம் தான் ஒரு முறை காட்டினால் போதும்னு பேசியிருக்காங்க. சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத தாராளமா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.